ஓம் மகதி சாய நமக ஓ மகதி சாய நமக ஓ மகதி சாய நமக மகதி சாய நமக அகதிமே ஜெயம் மத்யே வீரியம் ஆனந்தமே அகதி வனே ஓற்றி சுழிமனையில் அமர்த்தியவனே ஓற்று வேர் அறுப்பவனே போற்றி அருள்பவனே இடர் இதற்கே ஓற்றி இன்னல் கலைபவனே ஓற்றி சுய கலைபவனை போற்றி துன்பம் கலைபவனே போற்றி வெற்றி அருள்பவனே போற்று

இணை சபை ரூபனே ஓற்று பிரபஞ்ச சபை ரூபனே ஓற்று பிரபஞ்ச வடிவே ஓற்றி ஓம் விக்னேஸ்வராய நமக கணங்களின் பதியே ஓற்றி கணங்களின் நேசனே ஓற்றி கணபதியே போற்று கணேசப் பெருமானை போற்று இயற் சூட்சம தாரியே போற்று இறை சூட்சம தாரியே போற்று ஆதி சூட்சம தாரியே போற்று அற்புத சூட்சமதாரியே போட்டு ஆதி மூலமே போட்டு அனுபத கணமே போட்டு சித்தனாய் அமர்தவனே போட்டு சிவசபையாய் சபையாய் அமர்தவனே போட்டு சிவ பிரபஞ்சமாய் அமர்தவனே போட்டு ஒட்டுமத்த கணபதியின் வடிவமே போட்டு ஒட்டுமத்த ஆற்றலை போட்டு திரிய சூட்சமதாரியே சுழல் மையமே போற்றி சிவமே போற்றி ஓம் அகதி சாய நமகாய நமகேஸ்வராய நமக ஓம் அகதி சாய நமக ஓம் அகதி சாய நமக ஓம் அகதி சாய நமக

செந்தில் ஆண்டவனுக்கு விவசாய அமர்ந்தவனுக்கு பயிர்பவனுக்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி ஆற்றலாய் அமர்ந்தவனுக்கு ஒட்டுமொத்த லோகங்களின் அதிபதிக்கு ஒட்டுமொத்த லோகங்களின் மன்னனுக்கு அரோகரா வெற்றி இருக்கு கீரவேலுக்கு வந்த வேலுக்கு மலின் வேலுக்கு பிரபஞ்ச வேலுக்கு சிட்ட வேலுக்கு மாலை சுத்த வேலுக்கு திவ வேலுக்குமதா வேலுக்கு தலை அமர்ந்த வேலுக்கு அகத்திய வேலுக்கு அகத்திய வேலுக்கு எகத்திய வேலுக்கு தாய் அமர்ந்த வேலுக்கு அகத்து முள் அமர்ந்த வேலுக்கு அமர்ந்த வேலுக்கு அகற்றுள் அமர்ந்த வேலுக்கு வேறருக்கும் வேலுக்கு வேற்று நிலைகளை வேறருக்கும் வேல்களுக்கு அருளும் வேலுக்கு அருளும் வேலுக்கு அருளும் வேலுக்கு அங்கல வேலுக்கு அங்கல சபை அமர்ந்த வேலுக்கு அங்கல அனுக்கிரகம் அருளும் வேலுக்கு

உள்ளத சுமலைக்குள்ள வச்சு ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான தளம் அது யார் யார் அந்த நிலையில வணங்கி நிற்கிறாங்களோ வேற்று மாற்று நிலைகள் இல்லாமல் வேறுபட்ட மாறுபட்ட நிலைகள் இல்லாமல் வணங்கி அபிஷேக நிலைகளை பார்க்காங்களோ அபிஷேகத்தின் மூலமாகவும் அவங்களுக்கு அனுகிரகங்கள் கொடுக்கப்பட்டு அந்த வேற்று மாற்று நிலைகளெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வினை நிலைகளாக களி நிலை கொண்ட அந்த களி புத்திகளோ ஆச்சரிய நிலைகள் எல்லாம் அபிஷேகத்தை உற்று நோக்கி உயர் சிந்தை கொள்ளும் போது வேறெடுக்கப்பட்டு வெற்றி அருளப்படுகின்றது என்கின்ற அற்புதமான நிலை என யாவருக்கும் உணர்த்தி ஓ மகஜி சாய நமக साय नगदि साय न எல் போட்ரி ராமன் மூரி ஒன் டவுன் எல் போட்ரி காஹி てる கம்போட்ரி கம்போட்ரி டெண்டர் மூரி ஒன் போட்ரி காசிவா டெண்டர் மூரி ஒன் காசிவா டெண்டர் மூரி ஒன் गाना இயலாது போரி காவன் போரி எல் போட்ரி போவே நந்து ஆயி மூரி ஒன் போரி இங்கின பச்சாய் மூரி ஒன் கோமே சித்தன் மூரி ஒன் சித்தன் போட்ரி ஒன் கோமே உருவ மூரி ஒன் மூரி தும் போட்ரி புதைச்சான மூரி ஒன் நசரா மூரி ஒன் குராதியா மூரி ஒன் குராதியா மூரி எல் போட்ரி 19

ये कौन से बोलिए बोलिए ये बोलिए बोलिए मत हो कर्मचारी तिन्होड़ी भोरिया दूरी हो रे और हो जानन तो हो जा और जनन वाला वही है और सरबड़ी ले पड़ जेना कुमार रोज करो और रेखानाला दूरी हो और जो रिपोर्ट है नहीं हुई वो नहीं और थे पुनन तिन्होड़ी वो भी यार तो उनको हम ही की बोल लगा रहा अंतर तिन्होड़ी ने किलो இப்ப கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முருகப்பெருமான் பெருமான் வந்து வளர்ந்துள்ள இருந்து ஆசி சொன்னாரு எவ்வளவு சரணாகதி இருக்கீங்களோ அதுக்கு தங்க நமக்கு கணங்கள் இன்னைக்கு உள்ள உட்காரும் இந்த நேரப்பொழுது இந்த நொடி பொழுதுல கோபூஜை நிகழ் நிகழ்கின்ற நேரத்தில் இருந்துன்னு சொல்லியிருக்காங்க உயர்வாருங்க உன்னதமான தருணம் இது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஒரே இடத்துல பார்த்து வணங்கி நிக்கின்ற அற்புதமான சபை இது அப்படிங்கிற எல்லாரும் கூறி அபிஷேகத்தை பார்க்கணும் நேரடியாக பார்க்கணும் தொடணுங்கிற அவசியம் கிடையாது எல்லாருக்கும் பகிரப்படும் அப்படின்னு சொல்லி ஓம் அகதீஷாயனாக கந்தவேலுக்கு ஓம் கதிவேலுக்கு அயோகரா சாயனாக और यान में भी அழமுதி சோலை ஆண்டவருக்கு மதமலையாண்டவருக்கு ஆண்டவருக்கு உன்னக்குடி முருகாக்கு அரோகரா முருகாஹரா முருகா கந்த வேலுக்கு ஐஸ்வர்ய வேலுக்கு அமரும் வேலுக்கு அலரும் வேலுக்கு ஞாயிற்று நிலைகளை வேலருக்கும் வேலனுக்கு நிலைகளை வேறருக்கும் வேலுக்கு ஓஹரா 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 으아, 가라. 아 가라. ழிவு நிலைதாய் கழிவுகள்

அவருக்கு மட்டும் இல்லை அதான் என் ஐயா அவனை வச்சிருக்காரு நான் உங்களை அவருக்கு

哎哎哎、我哪也别不去。嗯

ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு செல்பவனுக்கு அவையில் இருந்து செல்பவனுக்கு வருபவனுக்கு அமர்வனுக்கு

அனைத்தையும் தனக்குள்ளே அடக்கிய வாழை சித்தலுக்கு மிச்ச நிச்சய மகைசிக்கு சித்தலுக்கு சித்த கணங்களுக்கு